Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட ஏசாயா புஸ்தகம் 48வது அதிகாரம் 17வது வசனம், Isaiah chapter 48 Bible verse 17. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆண்டவர் நீங்கள் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, என்ன பிரயோஜனம், நம்ம எப்படி நடக்கணும், நம்ம எந்த வழியில் போகணும்னு உங்களை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானேன்னு. அப்போ நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கலாம், இதை நான் செய்கிறேனே, இது சரியா தப்பாங்கிறச்சு. நீங்கள் எப்போ தேவ சமூகத்தில் போய் ஜபம் பண்ணி வேதம் வாசித்து தேவனோட கூட அவரோட கூட இணைந்து நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யறச்சு, ஒவ்வொரு விஷயத்திலும் தேவ சித்தத்தை கேட்டு செய்யறச்சு, சில விஷயங்கள் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். இது தேவன் சொன்னாரா இல்லையா, இது இப்படி நான் செய்யலாமா வேண்டாமாங்கச்சே. தேவன் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நான் தான். அப்போ எந்த வழியில நீங்கள் நடத்தணும்னு நீங்கள் தேவன்கிட்ட ஆலோசனை சொல்லிச்சு, அவர் ஆலோசனை சொல்லி உங்களை நடத்துகிறவராக இருக்கார். நீங்கள் கலங்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. எந்த வழியில நீங்கள் போய்கொண்டு இருக்கீங்களோ, நான் சொல்கிறேன் திருப்பியும், நீங்கள் தேவனோடு அமர்ந்து ஜபம் பண்ணி வேதம் வாசித்து அதன்படி நடந்து தேவன்கிட்ட ஆலோசனை கேட்டு நடக்கச்சு, நீங்கள் நடக்க வேண்டிய வழியில் உங்களை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் அவரே. ஆமீன். வாங்க நம்ம ஜபிக்கலாம். தகப்பனே, பிரயோஜனமானது எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியில் எங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிற கர்த்தரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. யார் யாரெல்லாம் இப்போ ஆண்டவரே கன்ஃபியூஷனில் இருக்காங்களோ, ஆண்டவரே இல்லை உம்முடைய வழியில் நடக்காமல் வேறு வழியில் போய் கொண்டு இருக்கார்களோ, அவர்கள் எல்லோரும் மனம் திரும்பி ஆண்டவரை உம்முடன் ஒப்புரவாகி வேதம் வாசித்து ஜபித்து ஒவ்வொரு காரியத்தையும் உங்ககிட்ட கேட்டு தெரிந்து கொண்டு உம்முடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அப்படி செய்யும் பொழுது எல்லோரும் நடக்க வேண்டிய வழியில அவர் அவர்களை நீர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர், நீர் ஒருவரே ஆண்டவரை நடத்துகிறீர் என்று அவர்கள் உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள ஆவியானவரே ஒவ்வொருத்தருக்குள்ள திட்டமும் தெளிவுமாக பேசுவீராக. ஆண்டவரே, பிரயோஜனமான வழியில நடக்க வைக்கிற தேவனாய் இருக்கிறீர் ராஜா. அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.